ஓம் சாந்தி. இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, சங்கமயுகத்தில் தான் நீங்கள் ஆத்ம அபிமானி ஆவதற்காக முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது. சத்தியுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ இந்த முயற்சி நடப்பதில்லை அப்படின்ட்டு பாபா இன்னைக்கு தலைப்பு சொல்றாரு. பதில்: ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முன் யாருடைய பிறப்பானாலும் சரி, கேள்வி வந்து இன்னைக்கு ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பெயர் அவருடைய தாய் தந்தையரை விட அதிகம் புகழ் பெற்றதாக இருக்கிறது ஏன் கேட்பாங்க வந்தது. சில சமயத்தில் வந்து கிருஷ்ணருக்கு பெயர் அதிகம் ஃபேமஸாக இருக்குது, அவருடைய அப்பா வந்து வாசுதேவருக்கு வந்து ஃபேமஸ் கிடையாதுன்னு கேள்வி கேட்பாங்க வந்து. அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும் பாபா இன்னைக்கு சொல்கிறாங்க. ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணன் முன் யாருடைய பிறப்பானாலும் அது யோக பலத்தின் மூலம் நடப்பதில்லை. கிருஷ்ணனுடைய தாய் தந்தையர் ஒன்று யோக பலத்தின் மூலம் பிறவி எடுக்கவில்லை. முழுமையாக கர்மாத்தின் நிலை அடைவார்கள். அடைபவர்கள் ராதை கிருஷ்ணர் மட்டுமே. அவர்கள் தான் சத்கதி அடைகிறார்கள். எப்பொழுது அனைத்து பாவாத்மாக்களுடைய இந்த உலகத்தில் வாழ்வு முடிந்து விடுகின்றனவோ அப்பொழுதுதான் தூய்மையான புதிய உலகத்துக்கு ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிறவி நடக்கிறது. எப்பொழுது அனைத்து பாவாத்மாக்களுடைய இந்த உலக வாழ்வு முடிந்து விடுகின்றனவோ அப்பொழுதுதான் தூய்மையான புதிய உலகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிறவி நடக்கிறது. அதுக்கு பேர் தான் வைகுண்டம் என்று சொல்லப்படுகிறது. மூணாவது பாயிண்ட் வந்து சங்கமயுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஆத்மா அனைவரிலும் அதிக முயற்சி செய்திருக்கிறது, ஆகையினால் அவருடைய பெயர் புகழ் பெற்றிருக்குது அப்படின்னு பாபா கேள்வி கேட்டு பதில் சொல்றார். ஓம் சாந்தி. இனிமீது இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறாரு? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை மட்டுமே வந்து குழந்தைகளுக்கு படிப்பிக்கின்றார். வந்து தூய்மையற்ற எங்களை தூய்மையாக்குங்கள் என்று அழைக்க அழைக்கிறார்கள். எனவே இது தூய்மையற்ற உலகம் என்பது நிரூபணம் ஆகிறது. புதிய உலகம் தூய்மையான உலகமாக இருந்தது. புதிய கட்டடம் அழகாக இருக்கிறது. பழையது உடைந்து விடுகிறது, அதாவது மழையில் விழுந்து விடுகிறது. இப்பொழுது பாபா புதிய உலகத்தை உருவாக்க வந்திருக்கிறார் என்பதை குழந்தைகளாக நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது படிப்பித்து படிப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். மீண்டும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கற்பிப்பார். இப்படி ஒருபொழுது எந்த சாதுவோ சன்னியாசி போன்றவர்களோ தங்களுடைய சீடர்களுக்கு கற்பிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு இது தெரியவே தெரியாது. நேத்தி நேத்தின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. இந்த விளையாட்டை பற்றி தெரியாது. ஏனென்றால் துறவற மார்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பாபாவை தவிர யாருமே சிருஷ்டினுடைய முதல் இடை கடைசியுடைய ரகசியத்தை புரிய வைக்க முடியாது. ஆத்ம அபிமானியாக ஆவதில் தான் குழந்தைகளுக்கு உழைப்பு தேவைப்படுகிறது. ஏனென்றால் அரைக்கல்பமாக நீங்கள் ஒருபொழுதும் ஆத்ம அபிமானி ஆகவில்லை. அதாவது துவாபர கலியுகத்தில் அப்படின்னு சொன்னார். இப்பொழுது பாபா சொல்றாங்க, தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா தான் பரமாத்மா என்பது கிடையாது. சில பேர் வந்து ஆத்மா ரெண்டும் பரமாத்மா ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தனித்தனியான ஒரு பொருள்.
ஸோ அதனால்தான் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா தான் பரமாத்மா என்பது கிடையாது. அப்படி இல்லை. தங்களை ஆத்மா என்று புரிந்து பரமபிதா பரமாத்மா சிவனை நினைவு செய்ய வேண்டும். நினைவு யாத்திரை முக்கியமானதாகும். அதன் மூலம்தான் நீங்கள் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆகின்றீர்கள். இதில் ஸ்தூலமான விஷயம் எதுவும் இல்லை. மூக்கு, காது போன்ற எதையும் மூடிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். முக்கியமான விஷயம் என்னது? தன்னை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் அரைக்கல்பமாக தேக அபிமானத்தில் வந்தீர்கள், மறந்து விட்டீர்கள். முதலில் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டால் தான் பாபாவை நினைவு செய்ய முடியும். அதே போல பக்தி மார்க்கத்தில் கூட பாபா பாபா என்று சொல்லி வருகிறார்கள். எந்த பாபா? சத்தியுகத்தில் ஒரு லௌகிக தந்தை தான் இருப்பார் என்பதை குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள். அங்கே பரலௌகிக தந்தை நினைவு செய்வதில்லை. ஏனென்றால் சுகம் இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் இரண்டு தந்தைகளாகி விடுகிறார்கள். அதாவது எப்படி? லௌகிகம் மற்றும் அலௌகிகம். துக்கத்தில் அனைவரும் பரலௌகிக தந்தையை நினைவு செய்கின்றார்கள். நேற்று கூட சொல்லியிருந்தார்ல, லௌகிக தந்தை கூட வந்து மேல பரமாத்மா சிவனே பரமாத்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சத்தியுகத்தில் பக்தி நடப்பதில்லை. அங்கே ஞானத்தின் பலன் இருக்கிறது. ஞானம் இருக்கிறது என்பது கிடையாது அங்கே. இந்த சமயத்தினுடைய ஞானத்தின் பலன் தான் அங்கே கிடைக்கிறது. பாபா ஒரு முறை தான் வருகின்றார். அரைக்கல்பம் எல்லையற்ற தந்தையினுடைய சுகத்தின் ஆசி இருக்கிறது. பிறகு லௌகிக தந்தையிடமிருந்து அரைக்கல்பம் ஆசி கிடைக்கிறது. இதை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாது. இது ஒரு புதிய விஷயமாக உண்டார். எல்லாமே புதிய விஷயம் இது. ஐயாயிரம் ஆண்டுகளில் சங்கமயுகத்தில் ஒரு முறைதான் பாபா வருகிறார். எவ்வளவு அழகா சொல்லி திரும்பி ரிப்பீட் ஆகுது. ஐயாயிரம் வருடத்தை பத்தி சொல்றார், ஞாபகப்படுத்தார். எப்பொழுது கலியுகத்தின் கடைசி சத்தியுக ஆரம்பத்தின் சங்கம் நடக்கிறதோ அப்பொழுதுதான் பாபா புதிய உலகத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்ய வருகின்றார். புதிய உலகத்தில் இந்த லட்சுமி நாராயணுடைய ராஜ்யம் இருந்தது. பிறகு திரேதாயுகத்தில் ராமராஜ்யம் இருந்தது. மற்றபடி தேவதையுடைய இவ்வளவு சித்திரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் பொருட்களாகும். இவை அனைத்தும் மறந்து விடுங்கள் என்று பாபா சொல்றார். இப்பொழுது தங்களுடைய வீட்டையும் புதிய உலகத்தையும் நினைவு செய்யுங்கள். அடுத்ததாக ஞான மார்க்கம் தன்னை அறிந்து கொள்ளும் மார்க்கமாகும். நான் யார் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். இதன் மூலம் நீங்கள் இருபத்தோரு பிறவிகள் புத்திசாலிகள் ஆகிவிடுகிறீர்கள். எந்த துக்கமும் இருப்பதில்லை. எங்களுக்கு அமைதி வேண்டும் என்று யாரும் சத்தியுகத்தில் கேட்க மாட்டார்கள். யாசிப்பதை விட இறப்பதே மேல் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? தேவதைகளுக்கு பகவானிடமிருந்து எந்த பொருளும் கேட்பதற்கான அவசியமே இல்லாத அளவிற்கு பாபா உங்களை செல்வந்தர்கள் ஆக்கிவிடுகிறார். இங்கே ஆசீர்வாதத்தை கேட்கிறார்கள் அல்லவா? போப் போன்றவர்கள் வருகிறார்கள் என்றால் எவ்வளவு பேர் ஆசீர்வாதம் பெறுவதற்கு செல்கிறார்கள்? போப் எவ்வளவு பேருக்கு திருமணம் செய்து வைக்கிறார்? பாபா இந்த வேலை செய்வதில்லை என்றார். இந்த விகாரியை திருமணம் செய்ய வைக்க கூடாது என்றாருங்க.
பக்தி பக்தி மார்க்கத்தில் எது கடந்து விட்டதோ அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அது மீண்டும் நடக்கும். நாளுக்கு நாள் பாரத் எவ்வளவு தாழ்ந்து கொண்டே செல்கிறது. இப்பொழுது நீங்கள் சங்கமுகத்தில் இருக்கின்றீர்கள். மற்றவர்கள் அனைவரும் கலியுக மனிதர்களாக இருக்கிறார்கள். இங்கே வராத வரை இப்பொழுது சங்கமுகமா அல்லது கலியுகமா என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரே வீட்டில் குழந்தைகள் சங்கமுகத்தில் இருக்கிறோம் என்று புரிந்து கொள்கிறார்கள். நாம் கலியுகத்தில் இருக்கிறோம் என்றால் எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படுகிறது என்று தந்தை சொல்வார். உணவு பழக்கம் போன்றவற்றில் தொந்தரவு உண்டாகிறது. சாப்பாடு, நீங்கள் தூய்மையான உணவை உண்ணக்கூடிய சங்கமுகத்தில் ஆகிறீர்கள். தேவதைகள் வெங்காயம் போன்றவர்களை சாப்பிடுகிறார்களா என்ன? இந்த தேவதைகள் நிர்வீகாரி என்று சொல்லப்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் அனைவரும் தமோ பிரதானமாகி விட்டார்கள். சதோ பிரதானம் ஆகுங்கள் என்று இப்பொழுது பாபா சொல்றார். ஆத்மா முதலில் சதோ பிரதானமாக இருந்தது, பிறகு தமோ பிரதானம் ஆகியது என்று புரிந்து கொள்பவர் யாருமே இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது என்று புரிந்துள்ளார்கள். ஆத்மா தான் பரமாத்மா என்றெல்லாம் சொல்லிவிடுகிறார்கள். நான் தான் ஞான கடலாக இருக்கின்றேன். யார் இந்த தேவி தேவதா தர்மத்தினால இருப்பார்களோ அவர்கள் அனைவரும் மீண்டும் வந்து தங்களுடைய ஆசி எடுப்பார்கள் என்று பாபா சொல்றார். இப்பொழுது நாட்டு நடப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவதற்கு தகுதியானவர்கள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். வீட்டிற்கு சென்று திருமணம் போன்றவற்றை செய்து தூய்மையற்றவர்கள் ஆகி கொண்டிருக்கின்றார்கள். எனவே உயர்ந்த பதவி அடைய முடியாது என்று புரிய வைக்கப்படுகிறது. ராஜ்யமானது ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக்குகின்றேன் என்றால் கண்டிப்பாக பிரஜைகளை உருவாக்க வேண்டும் என்று பாபா சொன்னார். இல்லை என்றால் ராஜ்யத்தை எப்படி நீங்கள் அடைவீர்கள்? இது கீதையின் வார்த்தைகள் அல்லவா? இதைத்தான் கீதையினுடைய யுகம் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ராஜ்யம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதாவது ஆதி சனாதன தேவி தேவ தர்மத்தினுடைய அடித்தளம் இடப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். சூரிய வம்ச சந்திர வம்ச இரண்டு ராஜ்யங்களும் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. பிராமண குலம் ஸ்தாபனை ஆகிவிட்டது. பிராமணர்கள் தான் பிறகு சூரிய வம்சத்திர சூரிய வம்ச சந்திர வம்சர்கள் ஆனார்கள். யார் நல்ல விதத்தில் முயற்சிப்பார்கள் அவர்கள் சூரிய வம்சர்களாக ஆவார்கள். மற்ற தர்மத்தில் யார் வருகிறார்கள் அவர்கள் வருவதே தங்களுடைய தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காகும். பின்னால் அந்த தர்மத்தினுடைய ஆத்மாக்கள் என்ன செய்யறாங்க, வந்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளோ அழகாக சொல்லாரு பாருங்க, கதை போல சொல்றாரு. அப்படி தர்மத்தின் வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. யாராவது கிறிஸ்தவர்கள் இருக்கிறார் என்றால் அவருடைய விதை கிறிஸ்து ஆவார். உங்களுடைய விதை யார்? பாபா அப்படின்றார். பாபா ஏனென்றால் பாபா தான் வந்து பிரம்மான் மூலம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். பிரம்மாவை தான் பிரஜாபிதா பிரம்மா என்று சொல்லப்படுகிறது. படைப்பவர் என்று சொல்ல முடியாது. இவரின் மூலம் குழந்தைகள் தத்தெடுக்கப்படுகிறார்கள். பிரம்மாவும் கூட தந்தை தான் படைக்கிறார் அல்லவா? பாபா வந்து பிரவேசித்து இவரை படைக்கின்றார். நீ என்னுடைய குழந்தை என்று சிவ பாபா சொல்றார். நீங்கள் என்னுடைய இந்த பௌதிக குழந்தைகள் என்றும் பிரம்மா நம்மை கூறுகின்றார். இப்பொழுது நீங்கள் கருப்பாக தூய்மையற்ற ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது பிராமணர்களாக ஆகியிருக்கிறீர்கள். இந்த சங்கமுகத்தில் தான் நீங்கள் புருஷோத்தம தேவி தேவதைகளாக ஆவதற்கு முயற்சி செய்கின்றீர்கள். தேவதைகளுக்கோ சூத்திரர்களுக்கோ எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. பிராமணர்களாக நீங்கள் தான் தேவதைகள் ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது.
பாபா சங்கமயுகத்தில் தான் வருகின்றார். இது மிகவும் சிறிய யுகமாகும். ஆகையினால் இதனை லீப் யுகம் என்று சொல்லப்படுகிறது. இது யாரும் தெரிந்திருக்கவில்லை. பாபா கூட முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. உடனே புதிய உலகம் உருவாகி விடுகிறது என்பது கிடையாது. நீங்கள் தேவதைகளாவதற்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது. யார் நல்ல கர்மம் செய்கிறார்களோ அவர்கள் நல்ல குலத்தில் பிறவி எடுக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் வரிசீகரமான முயற்சியின்படி தூய்மையாகி கொண்டிருக்கிறீர்கள். ஆத்மா தான் தூய்மையாகிறது. இப்பொழுது உங்களுடைய ஆத்மா நல்ல கர்மத்தை கற்றுக்கொண்டிருக்கிறது. ஆத்மா தான் நல்ல மற்றும் கெட்ட சம்ஸ்காரத்தை எடுத்து செல்கிறது. இப்பொழுது நீங்கள் மலர்களாகி நல்ல வீட்டில் பிறவி எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். இங்கே யாராவது நல்ல முயற்சி செய்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக நல்ல குலத்தில் பிறவி எடுப்பார்கள். வரிசைக்கிரமம் என்பது இருக்கிறது அல்லவா? எப்படி எப்படி கர்மம் செய்கிறார்களோ அப்படி பிறவி எடுக்கிறார்கள். எப்பொழுது தீய கர்மம் செய்யக்கூடியவர்கள் முற்றிலும் முடிந்து விடுகிறார்களோ அதற்கு பிறகு சொர்க்க ஸ்தாபனை ஆகிவிடுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். எதுவெல்லாம் தமோ பிரதானமாக இருக்கிறதோ அவை அழிந்து விடுகிறது. பிறகு புதிய தேவதைகள் வருவது ஆரம்பமாகிறது. எப்பொழுது கீழானவைகள் அனைத்து அழிந்து அழிந்து விடுகிறதோ அப்பொழுது கிருஷ்ணனுடைய பிறப்பு நடக்கிறது. அதுவரை மாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. தூய்மையற்ற யாரும் எப்போ எப்பொழுது இருக்க மாட்டார்களோ அப்போது கிருஷ்ணர் வருவார். அதுவரை நீங்கள் வந்து சென்று கொண்டே இருப்பீர்கள். கிருஷ்ணர் வர வரவேற்கக்கூடிய தாய் தந்தையர் முன் கூட முன்பே வேண்டும் அல்லவா? பிறகு அனைவரும் நல்ல நல்லவர்களாக இருப்பார்கள். மற்ற அனைவரும் சென்று விடுவார்கள். அப்பொழுதுதான் அதனை சொர்க்கம் என்று சொல்லப்படும். நீங்கள் கிருஷ்ண வரவேற்பதாக இருப்பீர்கள். உங்களுடைய பிறவி தூய்மையற்றதாக இருக்கலாம். ஏனென்றால் ராவண ராஜ்யம் அல்லவா? சுத்தமான பிறவியாக இருக்க முடியாது. முதல் முதல் தூய்மையான பிறவி கிருஷ்ணனுடையது ஆகும். அதற்கு பிறகு புதிய உலக வைகுண்டம் என்று சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் முற்றிலும் தூய்மையான புதிய உலகத்தில் வருவார். ராவண சம்பிரதாயம் முற்றிலும் அழிந்துவிடும். கிருஷ்ணனுடைய பெயர் அவருடைய தாய் தந்தையரை விட புகழ் பெற்றதாக இருக்கிறது. கிருஷ்ணனுடைய தாய் தந்தையருடைய பெயர் அந்த அளவுக்கு புகழ் பெற்றது இல்லை. கிருஷ்ணருக்கு முன்னால் யாருடைய பிறப்பு நடக்கிறதோ அவருடையது யோக பலத்திலும் நடந்தது என்று சொல்ல முடியாது. கிருஷ்ணனுடைய தாய் தந்தை யோக பலத்தின் மூலம் பிறந்தார் என்பது கிடையாது. ஒருவேளை அப்படி இருந்திருந்தால் அவருடைய பெயர் புகழ் பெற்றிருக்கும். எனவே அவருடைய தாய் தந்தை கிருஷ்ணன் எந்த அளவுக்கு முயற்சி செய்தாரோ அந்த அளவிற்கு செய்யவில்லை என்பது நிரூபணம் ஆகிறது. இவை அனைத்து விஷயங்களும் இன்னும் போக போக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். முழுமையாக கர்மத்தில் அடைந்த அவர்கள் ராதாகிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்றாரு. வந்து நீ யாரும் ஆகல அப்படின்றார். அடுத்ததாக அவர்கள் தான் சத்தியுகத்தில் வருவார்கள். பாவாத்மால் அனைத்தும் முடிந்து விடுகிறது. அதன் பிறகு அவருடைய பிறப்பு நடக்கிறது. பிறகு தூய்மையான உலகம் என்று சொல்லப்படுகிறது. ஆகினால் கிருஷ்ணனுடைய பெயர் புகழ் பெற்றதாக இருக்கிறது. அவருடைய தாய் தந்தையருக்கு அந்த அளவுக்கு பெயர் இல்லை. இன்னும் போக போக உங்களுடைய நிறைய காட்சிகள் ஏற்படும். இன்னும் கால அவகாசம் இருக்கிறது அப்படின்றார்.
நான் இப்படி யாருக்காக படித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் யாருக்கு வேண்டுமானால் புரிய வைக்கலாம். உலகத்தில் லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. நமக்காக புதிய உலகம் வேண்டும். இப்பொழுது உங்களை தெய்வீக சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் என்று சொல்ல முடியாது. நீங்கள் பிராமண சம்பிரதாயத்தில் ஆவீர்கள், தேவதைகள் ஆகக்கூடியவர்கள். தெய்வீக சம்பிரதாயத்தில் ஆகிவிட்டீர்கள் என்றால் பிறகு உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இன்னும் தூய்மையாகிவிடும். இப்பொழுது நீங்கள் சங்கமிகுத்தவர்கள், புருஷோத்தமர்கள் ஆகக்கூடியவர்கள் ஆவீர்கள். இவை அனைத்து முயற்சியுடைய விஷயங்களாகும். நினைவின் மூலம் விகர்மங்கள் வென்றவர்களாக ஆக வேண்டும். நினைவு அடிக்கடி மறந்து விடுகிறது என்று நீங்களே கூறுகின்றீர்கள். பாபா பிக்னிக்கில் அமர்கிறார் என்றால் கூட பாபாவுக்கு நினைவு இருக்கிறது. நாம் நினைவில் இல்லை என்றால் பாபா என்ன சொல்வார்? ஆகையினால் பாபா கூறுகின்றார், நீங்கள் நினைவில் இருந்து பிக்னிக் செய்யுங்கள். கர்மம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பிரியதர்சி நினைவு செய்திருக்கின்றார், விகர்மங்கள் விநாசமாகும். இதில் தான் உழைப்பு இருக்கிறது. நினைவின் மூலம் ஆத்ம தூய்மையாகும், அழிவற்றி ஞான செல்வமோடு சேமிப்பாகும். பிறகு ஒருவேளை தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டால் ஞானம் முழுவதும் இல்லாமல் அழிந்து விடுகிறது. தூய்மைதான் முக்கியமாகும். பாபா நல்ல நல்ல விஷயங்கள் தான் புரிய வைக்கிறார். இந்த சிருஷ்டினுடைய முதல் இடை கடைசி ஞானம் வேறு யாரிடத்திலும் இல்லை. இருக்கின்ற மற்ற சத்சங்கள் போன்ற அவை அனைத்து பக்தி மார்க்கத்தினுடையதாகும். உண்மையில் குடும்ப மார்க்கத்தில் உள்ளவர்கள் தான் பக்தி செய்ய வேண்டும் என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். உங்களிடத்தில் எவ்வளவு சக்தி இருக்கிறது? வீட்டில் இருந்து கொண்டிருக்கும் பொழுதே சுகம் கிடைத்து விடுகிறது. சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து நீங்கள் அவ்வளவு சக்தி எடுக்கின்றீர்கள். சன்னியாசிகளிடத்தில் முதலில் சக்தி இருந்தது, காட்டில் வசித்தார்கள். இப்போது எவ்வளவு பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடம் கட்டிட்டு அதில் இருக்கிறார்கள். இப்போது அந்த சக்தி இல்லை. உங்களிடத்தில் கூட முதலில் சுகத்தின் சக்தி இருக்கிறது, பிறகு மறைந்து விடுகிறது. அதுபோல ஆகின்றார். அவர்களிடத்தில் கூட முதலில் அமைதியினுடைய சக்தி இருந்தது, இப்போது அந்த சக்தி இருக்கவில்லை. எங்களுக்கு படைப்பவர் மற்றும் படைப்பவர் பற்றி தெரியாது என்று முன்னால் உண்மை சொன்னார்கள். இப்போது தங்கள் பகவான் சிவோகம் என்று சொல்லிக்கொண்டே அமர்ந்திருக்கிறார்கள். பாபா புரிய வைக்கிறார். இந்த சமயத்தில் முழு மரம் தமோ பிரதானமாக இருக்கிறது. ஆகையினால் சாதுக்கள் போன்ற அனைவரும் கூட கடை தேற்றுவதற்கு நான் வருகிறேன். இந்த உலகமே மாற வேண்டும். ஆத்மாக்கள் அனைத்து திரும்பி சென்றுவிடும். நம்முடைய ஆத்மா அழிவற்று நடிப்பு நிறைந்திருக்கிறது. அதை மீண்டும் நடிப்போம் என்பது ஒருவர் கூட தெரிந்திருக்கவில்லை. ஆத்மா அவ்வளவு சிறியதாக இருக்கிறது, அதில் அழிவற்று நடிப்பு நிறைந்திருக்கிறது. அது ஒருபொழுது விநாசம் அடைவதில்லை. இதில் மிகவும் நல்ல தூய்மையான புத்தி வேண்டும். அது நினைவு யாத்திரையில் நன்றாக ஈடுபட்டால் தான் ஏற்படும். உழைக்காமல் பதவி கிடைக்குமா என்ன? ஆகினால் தான் முன்னேறினால் வைகுண்டம், விழுந்தால் பா பாதாளம் என்று பாடப்பட்டிருக்கிறது. உயர்ந்துல உயர்ந்த இரண்டு கிரீடமுள்ள ராஜாவுக்கெல்லாம் ராஜா எங்கே, பிரஜை எங்கே? கற்பக்கூடியவர் ஒருவரே ஆவார். இதில் மிகவும் நல்ல புத்தி இருக்க வேண்டும். நினைவு யாத்திரை தான் முக்கியம் என்று பாபா அடிக்கடி புரிய வைக்கிறார். நான் உங்களுக்கு படிப்பித்து உலகிற்கு எஜமானர் ஆகுகின்றேன். எனவே டீச்சர் குருவாகவும் இருப்பார். பாபா டீச்சருக்கெல்லாம் டீச்சர், தந்தைக்கெல்லாம் தந்தையாக இருக்கிறார். நம்முடைய தந்தை மிகவும் அன்பானவர் என்பதை குழந்தைகளாக நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட தந்தை அதிக நினைவு செய்ய வேண்டும், முழுமையாக படிக்க வேண்டும். பாபாவை நினைவு செய்யவில்லை என்றால் பாவம் அழியாது. பாபா அனைத்து ஆத்மாக்களையும் தன்னோடு அழைத்து செல்வார்.
மீதமுள்ள சரீரங்கள் அனைத்து அழிந்துவிடும். ஆத்மாக்கள் அதன் அதனுடைய தர்மத்தினுடைய பிரிவில் சென்று இருக்கும் அப்படின்ட்டு முரளியை முடிக்கிறார். நல்லது. இனிமையில இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையினுடைய நமஸ்காரம். எசன்ஸ் ஆஃப் தாரணா ஒன்று, புத்தியை தூய்மையாவதற்காக நினைவு யாத்திரையில் மூழ்கி இருக்க வேண்டும். கர்மம் செய்து கொண்டே என்ன செய்யணும்? ஒரு பிரியதேசனுடைய நினைவு இருந்தால் விகர்மங்கள் வென்றவர் ஆகலாம் முடியும். செகண்ட் பாயிண்ட்டு, இந்த சிறிய யுகத்தில் மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். நல்ல கர்மங்களுடைய படி நல்ல சம்ஸ்காரம் தாரணை செய்து நல்ல உயர்ந்த குலத்திற்கு செல்ல வேண்டும். வரதானம். தன்னுடைய ஆன்மீக விளக்குகள் மூலம் வாயுமண்டலத்தை மாற்றுவதற்காக சேவை செய்யக்கூடிய சகஜ வெற்றி மூர்த்தியாக. தன்னுடைய ஆன்மீக விளக்குகள் மூலமாக வாயுமண்டலத்தை மாற்றுவதற்காக சேவை செய்யக்கூடிய சகஜ வெற்றி மூர்த்தி ஆகுக அப்படின்ற அழகாக சொல்றார் பாருங்க. நேற்று என்ன சொன்னாரு? முயற்சி மற்றும் சேவையில் விதிபூர்வமாக விருத்தி அடையக்கூடிய தீவிர முயற்சியாளர் அப்படின்னு சொல்றாரு. வந்து அதுக்கு விளக்கம் வந்து, எப்படி சாகார உலகத்தில் எந்த நிறத்தினுடைய விளக்கை ஒளிர செய்கின்றீர்களோ அதே சூழ்நிலை உருவாகி விடுகிறது. ஒருவேளை பச்சை விளக்கை ஒளிர செய்தால் நாலாபுறங்களும் அதே பிரகாசம் பரவுகிறது. சிவப்பு விளக்கு ஒளிர செய்தால் நினைவிற்கான வாயுமண்டலம் உருவாகி விடுகிறது. சூல விளக்கால் வாயுமண்டலத்தை பரிவர்த்தனை செய்ய முடிகிறது. கலங்கர விளக்காகிய நீங்கள் கூட தூய்மையுடைய ஒளி மற்றும் சுகத்தினுடைய ஒளி மற்றும் வாயுமண்டலத்தை மாற்றக்கூடிய சேவை செய்தீர்கள் என்றால் வெற்றி மூர்த்தி ஆகிவிடுவீர்கள். சூல விளக்கை கண்கள் மூலம் பார்க்கின்றார்கள். ஆன்மீக ஒளி அனுபவத்தின் மூலம் அறிந்து கொள்வார்கள். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருப்பா. ஸ்லோகன், வினா வீணான விஷயங்கள் சமயம் மற்றும் சங்கல்பத்தை இழப்பது கூட ஒரு தூய்மையற்ற தன்மையாகும். வீணான விஷயங்கள் போகக்கூடாது என்றார். உண்மைதான். அடுத்ததாக அவைத்த இஷாரே, தங்களுக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள் அப்படின்றார். விளக்கம், எந்த ஒரு பொக்கிஷனும் குறைவாக செலவு செய்து அதிகமான பிராப்தி பெறுவது என்பது யோகத்தை பிரயோகம் செய்வதாகும். உழைப்பு குறைவு, வெற்றி அதிகம் என்ற இந்த விதியின் மூலம் பிரயோகம் செய்யுங்கள். சமயம் மற்றும் சங்கல்ப சிரேஷ்ட பொக்கிஷங்களாகும். சமய நேரம் மற்றும் எண்ணம் பொக்கிஷங்களும். சங்கல்பம் குறைந்தாலும் குறைவாக செலவு செலவாக வேண்டும். ஆனால் பிராப்தி அதிகமாக கிடைக்க வேண்டும். சாதாரண மனித இரண்டு நான்கு நிமிடங்கள் சங்கல்பம் செய்த பிறகு யோசித்த பிறகு எந்த வெற்றி அல்லது பிராப்தி அடைய முடிகிறதோ அதை நீங்கள் ஒன்று இரண்டு நொடிகள் செய்ய முடிகிறது. இதையே குறைந்த செலவில் அதிக பலன் என்று கூறப்படுகிறது. செலவு குறைவாக செய்யுங்கள், ஆனால் பிராப்தி நூறு மடங்கு கிடைக்க வேண்டும். இதன் மூலம் சமயம் மற்றும் சங்கல்பம் சேமிப்பு ஆகும். அதை பிறருடைய சேவையில் ஈடுபடுத்த முடியும். தான புண்ணியம் செய்ய முடியும். இதுவே யோகத்தின் பிரயோகம் ஆகும். எவ்வளவு அழகா சொல்ல பாரு.
நீங்கள் பாபா வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து பக்தி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, ஆத்ம அபிமானம் அதற்கு முயற்சி செய்யணும். ஏன் கிருஷ்ணன் மட்டும் புகழ் இருக்குது, அவருடைய தந்தை தாய் தந்தைக்கு புகழ் கிடையாது? அதை பற்றி இன்னைக்கு ஃபுல்லாக முரளி வந்துருக்குது. அந்த ஐயாயிரம் வருடத்திற்கான ரிப்பீட் அதை சொல்லி கொண்டே இருக்கிறார். நிறைய நிறைய தடவை வந்தது இன்னைக்கு. ஸோ இது போல் நிறைய ஞான பாயிண்ட்ல வந்து ஞானி ஆத்மா ஆகணும். முதல்ல பக்தி செய்யக்கூடாது. ஞானத்தினுடைய பலன் தான் சத்தியுகத்தினுடைய அங்கே எல்லாம் கிடைக்கும் நமக்கு. அருமையா இருக்குது பாபா அவருடைய முரளி. அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, சங்கமயுகத்தில் தான் நீங்கள் ஆத்ம அபிமானி ஆவதற்காக முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது. சத்தியுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ இந்த முயற்சி நடப்பதில்லை அப்படின்ட்டு பாபா அன்னைக்கு தலைப்பு சொல்றாரு. பதில்: ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முன் யாருடைய பிறப்பானாலும் சரி, கேள்வி வந்து இன்னைக்கு ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பெயர் அவருடைய தாய் தந்தையரை விட அதிகம் புகழ் பெற்றதாக இருக்கிறது ஏன் கேட்பாங்க வந்தது. சில சமயத்தில் வந்து கிருஷ்ணருக்கு பெயர் அதிகம் ஃபேமஸாக இருக்குது, அவருடைய அப்பா வந்து வாசுதேவருக்கு வந்து ஃபேமஸ் கிடையாதுன்னு கேள்வி கேட்பாங்க வந்து. அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும் பாபா இன்னைக்கு சொல்கிறாங்க. ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணன் முன் யாருடைய பிறப்பானாலும் அது யோக பலத்தின் மூலம் நடப்பதில்லை. கிருஷ்ணனுடைய தாய் தந்தையர் ஒன்று யோக பலத்தின் மூலம் பிறவி எடுக்கவில்லை. முழுமையாக கர்மாத்தின் நிலை அடைவார்கள். அடைபவர்கள் ராதை கிருஷ்ணர் மட்டுமே. அவர்கள்தான் சத்கதி அடைகிறார்கள். எப்பொழுது அனைத்து பாவாத்மாக்களுடைய இந்த உலகத்தில் வாழ்வு முடிந்து விடுகின்றனவோ அப்பொழுதுதான் தூய்மையான புதிய உலகத்துக்கு ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிறவி நடக்கிறது. எப்பொழுது அனைத்து பாவாத்மாக்களுடைய இந்த உலக வாழ்வு முடிந்து விடுகின்றனவோ அப்பொழுதுதான் தூய்மையான புதிய உலகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிறவி நடக்கிறது. அதுக்கு பேர் தான் வைகுண்டம் என்று சொல்லப்படுகிறது. மூணாவது பாயிண்ட் வந்து சங்கமுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஆத்மா அனைவரிலும் அதிக முயற்சி செய்திருக்கிறது, ஆகையினால் அவருடைய பெயர் புகழ் பெற்றிருக்குது அப்படின்னு பாபா கேள்வி கேட்டு பதில் சொல்றார். ஓம் சாந்தி. இனிமீது இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறாரு? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை மட்டுமே வந்து குழந்தைகளுக்கு படிப்பிக்கின்றார். வந்து தூய்மையற்ற எங்களை தூய்மையாக்குங்கள் என்று அழைக்க அழைக்கிறார்கள். எனவே இது தூய்மையற்ற உலகம் என்பது நிரூபணம் ஆகிறது. புதிய உலகம் தூய்மையான உலகமாக இருந்தது. புதிய கட்டடம் அழகாக இருக்கிறது. பழையது உடைந்து விடுகிறது, அதாவது மழையில் விழுந்து விடுகிறது. இப்பொழுது பாபா புதிய உலகத்தை உருவாக்க வந்திருக்கிறார் என்பதை குழந்தைகளாக நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள்.
இப்பொழுது படிப்பித்து படிப்பித்து கொண்டிருக்கின்றனர். மீண்டும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கற்பிப்பார். இப்படி ஒருபொழுது எந்த சாதுவோ சன்னியாசி போன்றவர்களோ தங்களுடைய சீடர்களுக்கு கற்பிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு இது தெரியவே தெரியாது. நேத்தி நேத்தின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. இந்த விளையாட்டு பற்றி தெரியாது. ஏனென்றால் துறவற மார்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பாபாவை தவிர யாருமே சிருஷ்டினுடைய முதல் இடை கடைசியுடைய ரகசியத்தை புரிய வைக்க முடியாது. ஆத்ம அபிமானியாக ஆவதில் தான் குழந்தைகளுக்கு உழைப்பு தேவைப்படுகிறது. ஏனென்றால் அரைக்கல்பமாக நீங்கள் ஒருபொழுதும் ஆத்ம அபிமானி ஆகவில்லை. அதாவது துவாபர கலியுகத்தில் அப்படின்னு சொன்னார். இப்பொழுது பாபா சொல்றாங்க, தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா தான் பரமாத்மா என்பது கிடையாது. சில பேர் வந்து ஆத்மா ரெண்டும் பரமாத்மா ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தனித்தனியான ஒரு பொருள். ஸோ அதனால்தான் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா தான் பரமாத்மா என்பது கிடையாது. அப்படி இல்லை. தங்களை ஆத்மா என்று புரிந்து பரமபிதா பரமாத்மா சிவனை நினைவு செய்ய வேண்டும். நினைவு யாத்திரை முக்கியமானதாகும். அதன் மூலம்தான் நீங்கள் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆகின்றீர்கள். இதில் ஸ்தூலமான விஷயம் எதுவும் இல்லை. மூக்கு காது போன்ற எதையும் மூடிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். முக்கியமான விஷயம் என்னது? தன்னை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் அரைக்கல்பமாக தேக அபிமானத்தில் வந்தீர்கள், மறந்து விட்டீர்கள். முதலில் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டால்தான் பாபாவை நினைவு செய்ய முடியும். அதே போல பக்தி மார்க்கத்தில் கூட பாபா பாபா என்று சொல்லி வருகிறார்கள். எந்த பாபா? சத்தியுகத்தில் ஒரு லௌகிக தந்தை தான் இருப்பார் என்பதை குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள். அங்கே பரலௌகிக தந்தை நினைவு செய்வதில்லை. ஏனென்றால் சுகம் இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் இரண்டு தந்தைகளாகி விடுகிறார்கள். அதாவது எப்படி? லௌகிகம் மற்றும் அலௌகிகம். துக்கத்தில் அனைவரும் பரலௌகிக தந்தையை நினைவு செய்கின்றார்கள். நேற்று கூட சொல்லியிருந்தார்ல, லௌகிக தந்தை கூட வந்து மேல பரமாத்மா சிவனே பரமாத்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சத்தியுகத்தில் பக்தி நடப்பதில்லை. அங்கே ஞானத்தின் பலன் இருக்கிறது. ஞானம் இருக்கிறது என்பது கிடையாது அங்கே. இந்த சமயத்தினுடைய ஞானத்தின் பலன் தான் அங்கே